கார்த்திகை தீபத்தின் அதிசயக் கதை. காலம் தொல் பரம்பரை. ஒரு முறை உலகில் ஒரு பெரிய வாதம் எழுந்தது. பிரம்மா மற்றும் விஷ்ணு இருவரும் தாமே உலகின் தலை சிறந்தவர் என விவாதத்தில் ஈடுபட்டனர். எவன் பெரியவர் என்பதை தீர்மானிக்க சிவபெருமான் அவசரமாக பிரகாசமான ஜோதியான அரக்கோணம் காந்தமலையாக தோன்றினார். இந்த ஜோதியின் தொடக்கத்தையும் முடிவையும் கண்டுபிடியுங்கள், வெற்றியாளரை நான் அறிவிக்கிறேன் என சிவன் கூறினார். இந்த சவாலில் பிரம்மா ஒரு ஹம்சமாக ஆகாசத்திற்கு பறந்தார், ஜோதியின் ஆரம்பத்தை தேட. அதே நேரத்தில் விஷ்ணு ஒரு வடுமையாக பூமிக்குள் சென்று ஜோதியின் முடிவை தேடத் தொடங்கினார். கடினமான தேடலுக்குப் பிறகும் பிரம்மா வானத்தின் எல்லைகளையும் அடைந்து சோர்வடைந்தார். ஆனால் உண்மையை மறைக்க ஒரு தாமரை மலரை கண்டுவிட்டதாக பொய்யைச் சொன்னார். அதே நேரத்தில் விஷ்ணு பூமிக்குள் ஆழமாக சென்று தேடியும் எதையும் காணவில்லை. இருவரும் சிவனிடம் திரும்பி தங்கள் சவாலின் முடிவை அறிவித்தனர். அப்போது சிவன் கருணையாக அவதாரம் எடுத்து, உண்மையான பெருமை அறமும் தாழ்மையும் உள்ளவருக்கே சொந்தமானது. பிரம்மா, நீ பொய்யாற்றியதால் உனக்கு கோவிலில் பூஜை செய்யப்படாது. விஷ்ணுவே, நீ அடக்கம் காட்டியதற்காக நீ உலகின் பாதுகாவலராக இருப்பாய் என சொன்னார். இந்த நிகழ்வை நினைவுகூர திருவண்ணாமலையில் ஒவ்வொரு ஆண்டும் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. மகா தீபம் மலையின் உச்சியில் பிரகாசமாக எரியும். அது சிவபெருமானின் அந்த ஜோதியை பிரதிபலிக்கிறது. மக்கள் வீடுகளிலும் தீபங்களை ஏற்றி ஒளியின் மேன்மையை கொண்டாடுகிறார்கள். துணிவு இக்கதை ஒளியின் மெய்ப்பொருள், அறத்தின் ஆழம் மற்றும் சிவனின் கருணையை உணர்த்துகிறது. ஒளியுடன் உங்கள் மனதை பூரணமாக்கும் கார்த்திகை தீபத்தை எல்லோரும் கொண்டாடுங்கள்.